Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி Balachandran அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பாஜக அரசு ஒரு விஷயம் கொண்டு வர்றாங்க. என்சிஆர்டி பாடத்திட்டத்திலிருந்து, ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து முகலாயர்களுடைய வரலாறு, மன்னர்கள் அக்பர், அவுரங்கசீப், பாபர், இந்த பாடத்திட்டங்கள்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மன்னர்களை மட்டும் வச்சு நம்ம பாடத்திட்டங்களை எழுதுவோம் போதும், இந்திய மன்னர்களை மட்டும்தான் நம்ம குழந்தைங்க படிக்கணும், முகலாய மன்னர்களை நம்ம படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரலாறு எழுதுறாங்க. இது பலரும் கேள்வி கேட்குறாங்க. அப்ப சிவாஜியோட வரலாறு எப்படி எழுதுவீங்க, முகலாய மன்னர்கள் இல்லாம எப்படி இந்திய மன்னர்கள் வரலாறு எழுதுவீங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? அது ஒரு சரியான கல்வி திட்டமா அமையுமா?
நிச்சயமா அமையாது. இதுக்கெல்லாம் ஒரு இது இருக்கு, முன்னோட்டமான ஒரு தகவல் இருக்கு, பல பேருக்கு தெரியாத தகவல். அசோகன் எப்படிப்பட்ட மாமன்னர் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்படிப்பட்ட மாமன்னன் அசோகன். அந்த காலத்துல நான் வயலன்ஸை ப்ரீச் பண்ணாரு. அந்த காலத்துல ரத்தத்துக்கு ரத்தம் அப்படின்னு சொல்லி இருந்த காலத்துல வந்து மா இதை நான் வயலன்ஸை ப்ரீச் பண்ணாரு அப்படிங்கிறது தெரியும். அது தவிர முதல் முதல்ல அசோகர் தான் சொன்னார். அது வரைக்கும் குருமார்கள் சட்டம் இயற்றுவார்கள், சட்டத்தை அமல்படுத்த வேண்டியது அரசர்கள் அப்படிங்கிற நிலைமை மாறி அசோகாஸ் எடிக்ட்ஸ், அந்த இதுல கல்வெட்டுகள் எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது அசோகாஸ் எடிக்ட்ஸ், அசோகனின் கல்வெட்டுகள். ஏன்னா ரொம்ப தெளிவா சொன்னாரு, நாட்டை ஆளும் பொறுப்பு எனக்கு இருந்தால் என் மக்களுக்கு தேவையான சட்டங்களை இயற்றும் அதிகாரமும் எனக்குத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மன்னர். இப்படியெல்லாம் நம்ம இன்னைக்கு சர்வசாதாரணமா சொல்றோம்ல. ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு சொசைட்டி வந்து பிரிட்டிஷ்காரர்களால கல்கத்தாவில் வந்து நிறுவப்பட்டது. அந்த ஏசியாட்டிக் சொசைட்டி தான் இந்த கல்வெட்டுகளை எல்லாம் பற்றி கண்டறிஞ்சு அது மூலம் ரிசர்ச் பண்ணி இப்படி ஒரு மாமனிதர் இருந்தாரு, அசோ மாமன்னர் இருந்தாருன்னு உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அசோகன் என்ற மாமன்னன் வாழ்ந்ததற்கான ஆதாரத்தையே அன்று உள்ள சரித்திர புத்தகங்களில் கிடையாது. இது பல பேருக்கு தெரியாது. ஏன் கிடையாது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு உள்ள அதே காரணம் தான். அதாவது அர அவன் அரசன் என்ன சொன்னா, நான் இந்த நாட்டை ஆளுகின்றேன் என்றால் என்னுடைய மக்களுடைய தேவைகள் என்ன என்பது என்னை விட மற்றவர்கள் அதிகமாக உணர்ந்திருக்க முடியாது. எனவே இந்த மக்களுக்கு தேவையான சட்டங்களை இயற்றும் அதிகாரம் எனக்குத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்ல. அங்க அவர் வந்து சில பேரை வந்து விரோதிச்சிட்டார். அப்படி விரோதிச்ச ஒரு மன்னனுடைய வரலாறே இருக்க வேண்டாம். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ மன்னர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டுல. வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து மிகப்பெரிய வீரன். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஏறக்குறைய முந்நூறு வருஷமா அடிமைப்பட்டு கிடந்த மதுரையை வந்து மறுபடியும் வந்து விடுதலையை நோக்கி செலுத்தினவன். அடுத்து இவங்க வந்து அறுபது வருஷமா என்னமோ இவங்க ஆண்டாங்க பாண்டியர்கள் வந்து. இதை ஈழத்தையும் சேர்த்து வச்சு ஆண்டாங்க, சோழ நாட்டுடைய முழு பகுதியும் சேர்த்து வச்சு ஆண்டாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு மாறவர்மன் சுந்தரபாண்டியனை பத்தி அதிகமா பேச்சே கிடையாது. ஆனா பேச்சிலேயும் வந்து ராஜராஜனையும் ராஜேந்திரனையும் பற்றி மட்டும்தான் அதிகமா பேச்சு இருக்கு. ஏன்னா ராஜேந்திரன் வந்து என்ன பண்ணா, அவனுடைய பெரியப்பா வந்து உள்ளூர்ல சில பேர் கொலை பண்ணிட்டாங்க. ஆதித்த கரிகாலன், ராஜராஜ சோழனுடைய அண்ணன், அவன் தான் பட்டத்து இளவரசனா இருந்தான். அவனை உள்ளூர்ல சில பேர் கொலை பண்ணிட்டாங்கன்னு உடனே உள்ளூர்காரங்களை நம்ப முடியாதுன்னு சொல்லி வெளியூர்ல இருந்து ஆட்களை கூட்டு வந்தான். ராஜஸ்தான்ல இருந்து ஆறாயிரம் பேரும் என்னமோ அவன் வந்து கூட்டு வந்தான். அந்த ராஜஸ்தான்ல உள்ள அந்த மன்னருடைய மகளையும் திருமணம் செய்துக்கிட்டார். இதுக்கெல்லாம் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இன்னைக்கு வந்து கல்வெட்டு ஆதாரம் இருக்கு. அப்ப கொண்டு வந்த போது எங்களை வந்து ஐஏஎஸ்ல கொண்டு என்னை வந்து வெஸ்ட் பெங்கால்ல போட்டா நான் முதல்ல என்ன பண்ணுவேன், கவர்மெண்ட் என்ன சொல்லுவேன், நான் இன்னொரு ஊர்ல இருந்து போறேன், எனக்கு வந்து பாதுகாப்பு வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்பேன், நிச்சயமா கேட்பேன்.
ஆமா ஆமா
அதனாலதான் ஆல் இண்டியா சர்வீஸ் ரூல்ஸே கொண்டு வந்தாங்க. இப்ப இதுல வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சுன்னா அந்த சஸ்பென்ஷனை வந்து யூபிஎஸ்சியும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கன்ஃபார்ம் பண்ணணும், இல்லைன்னா சஸ்பென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ரிவோக் ஆயிரும். இப்படியெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தினாங்க. அன்னைக்கு அது மாதிரி பாதுகாப்பு வந்து வெளியூர்ல இருந்து வந்தவங்க வந்து விரும்பி இருக்கலாம், விரும்பியிருப்பாங்க கண்டிப்பா. இப்போ ராஜேந்திர சோழன் ஆறாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் எத்தனையோ பேரை கூட்டு வந்த போது என்ன வசதி ரெண்டு பேருக்கும்? இவங்கெல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்க, அரசனுடைய ஆதரவு மட்டும்தான் இவங்களுக்குள்ள பலம், அதனால இவங்க நமக்கு விசுவாசமா இருப்பாங்க. இது அரசனுடைய நம்பிக்கை. இவங்களுடைய நம்பிக்கை என்ன, என்னைய விட்டா அரசனுக்கு பாதுகாப்பு கிடையாது, அதனால எனக்கு தேவையான எல்லாத்தையுமே அரசன்ட்ட கேட்டா கிடைக்கும். இது இவங்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி வாங்கிட்டாங்க. சரி, என்னெல்லாம் வாங்கினாங்க? இவங்களுக்கு வந்து ஆஹ் நிலம் கொடுத்தா நீர்நிலைகள் உள்ள இடத்துல தான் இவங்களுக்கு நிலம் கொடுக்கணும், மற்ற இடத்துல நிலம் கொடுக்கவே கூடாது. இவன் கொலை பண்ணா கூட இவனுக்கு வந்து பதிலுக்கு வந்து மரண தண்டனை விதிக்க கூடாது. இப்ப ஆதித்த கரிகாலனை கொலை பண்ணவங்க உள்ளூர்ல உள்ளவங்களே கூட அவங்க ஒரு குறிப்பிட்ட குழுமத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கிறதுனால அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலை, தேச பகிஷ்காரம் பண்ணப்பட்டார்கள், அவ்வளவுதான். அப்ப இந்த மாதிரிலாம் தங்களுக்கு வசதியா பண்ணிக்கிட்டு இருந்த பொழுதெல்லாம் கூட இன்னொன்னும் பண்ணாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவங்க வெளியிலிருந்து வந்தவங்க. அதனால டெம்பிள் லாங்குவேஜ், கோயிலின் வழிபாட்டு மொழியாக சம்ஸ்கிருதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே மகேந்திர பல்லவர்கள் காலத்துல ஆரம்பிச்சு வச்சிருந்தது இங்க வந்து ரொம்ப வேகமா நடந்து நிலைத்து நின்று விட்டது. இன்னைக்கு வரைக்கும் அது நிலைத்து நின்று விட்டது. ஆனா எல்லா மன்னர்களையும் விட்டுட்டு ஏன் இவங்க ராஜராஜனையும் ராஜேந்திரனையும் மட்டும் திரும்ப திரும்ப போடுறாங்க? ஏன்னா அவங்க இவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ஆமா ஆமா ம்.
அவங்க பாதுகாப்பு கொடுத்தது காரணம் தங்களுடைய பாதுகாப்புக்காக, என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னு வைங்க. ஆனா அந்த பாதுகாப்பு கொடுத்த நன்றி உணர்வு அவங்க மறக்கவே இல்லை. அப்படி பாதுகாப்பு கொடுக்காம இருந்தவங்கள ஆதித்த கரிகாலனை பத்தியும் சொல்லுவாங்க, ரொம்ப முன்கோபக்காரன், இவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான், அப்ப அவன் சரியில்லாத ஆளு, இவங்க சரியான ஆளு. அதே மாதிரி அசோகன் சரியில்லாத ஆளு, அதனால அசோகனுடைய பேரே கல்வெட்டுல இருந்து காண, இதுல இருந்து வரல வரலாற்று புஸ்தகங்கள்ல இருந்து காணாம போயிடுச்சு ஆயிரம் வருஷமா. இந்த ஏசியாட்டிக் சொசைட்டி கண்டுபிடிச்சு சொல்ற வரைக்கும்.
இல்ல, இதுல சோழர் வரலாறை பத்தி சொல்லும் போது ராஜராஜனையும் ராஜேந்திரனையும் சொல்றவங்க க கல்லணை கட்டிய கரிகாலனை பற்றி வரலாற்றில் பெருமையா சொல்வதுங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கு.
அதே
இப்ப இப்ப கூட பாருங்களேன், சோழர்னாலே ராஜராஜ சோழன், அதைத்தான் இங்க உள்ள திராவிட கட்சிகளும் பெருமையா பேசுவாங்க, சனாதனத்தை நம்புறவங்களும் பெருமையா பேசுவாங்க. ஆனா சில பெரியாரியர்கள் கரிகால சோழனை சொல்றாங்க. ஆனா சோழன்னாலே ராஜராஜ சோழன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்தை தொடர்ச்சியா பதிவு செஞ்சுட்டாங்க. அது அதுக்கு முன்னாடி உள்ள கரிகாலனை பத்தி பெரிய அளவுல பேசுறது இல்ல.
ரெண்டு காரணம். இவன் வந்து வரலாற்றுல வந்து வரலாற்று காலத்தில் வாழ்ந்தவன் ராஜராஜன், ராஜேந்திரன் ரெண்டு பேரும். இது வந்து எழுதப்படும் வரலாறு தோன்றுவதற்கு முன்னால் அந்த இலக்கியங்களை தவிர வேற ஆதாரம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு காரணம்.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ
ஆனால் ராஜதரங்கிணின்னு சொல்லி ஒரு கற்பனை கதையில வந்து காஷ்மீரத்து மன்னர்களை பற்றிய பல சம்பவங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதையே வரலாற்று ஆதாரமா எடுத்துக்கிட்டாங்க இன்னைக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பத்து பாட்டு எட்டு தொகையும் அது வந்து they are not just ballads of the poets, அது வரலாற்று நிகழ்வுகளை குறித்தவைகள். பட்டினப்பாலைன்னு ஒருத்தரங்கண்ணனார் எழுதுனது இவரை பற்றி எழுதுனது, கரிகால் சோழனுடைய ஆட்சியை பற்றி எழுதுனது. அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிற நிகழ்வுகள் அத்தனையும் வந்து வரலாற்று நிகழ்வுகள். அதுல ஒண்ணு சொல்றாங்க, சின்ன குழந்தைங்கிட்ட வந்து நெல்லு காய போட்டிருக்கோம், கோழி கொத்தாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம் பெத்தவங்க. அப்ப பிள்ளைங்களா விளையாண்டுகிட்டு இருக்கும்போது கோழி கக் கக் கக்குன்னு ஒரு கோழி வந்துச்சாங்க கொத்துறதுக்கு. உடனே இந்த பொண்ணு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா கல்லு கிடைக்கல. இந்த காதுல போட்டிருந்த தங்க இதை எடுத்து ஓங்கி ஒரு வீசு, அந்த கோழியை பார்த்து வீசுச்சு அப்படின்னு சொல்லி புலவர் வந்து எழுதியிருக்காரு. இதுல தங்கத்தை எடுத்து வீசுச்சுங்கிறது ஒரு கற்பனை இதா இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் நெல் பயிரிடப்பட்டது, நெல் காய வைக்கப்பட்டது, குழந்தைகள் காயும் நெல்லை பாதுகாப்பதற்காக சொல்லப்பட்டார்கள், கோழி கொத்த வந்தது, இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தவங்க நம்ம பார்த்திருக்கோம்ல. அது அந்த காலத்துல இருந்திருக்குன்னு எழுதுனது வந்து கற்பனை இல்லையே. இதை எப்படி கற்பனை பண்ண முடியும்?
ஆமா,
அப்போ அப்படிப்பட்ட ஒரு வளமான நாகரிகம் இருந்தது. அந்த நாகரிகத்தின் தலை தலைவனாக, ஆட்சி புரியவனாக கரிகாலன் இருந்தான். அவன் கல்லணையை கட்டினான். இது வந்து மறுக்க முடியாத உண்மைகள். இது வந்து நிச்சயமாக பேசப்பட்டிருக்க வேண்டும். ஆனா பேசப்படவில்லை. கரிகாலன் வந்து அத்தனை வருஷம் வாழ்ந்த கரிகாலன் வந்து கல்லணையை கட்டினா, நீர்நிலைகளை மேம்படுத்தினா. ஆனா ஒரு கோயிலை கூட கட்டல. ஒருவேளை அது ஒரு காரணமா இருக்கலாம். அவரை பத்தி பேசாம விட்டதுக்கு அது கூட ஒரு காரணமா இருக்கலாம்.
அதான் க கல்லணை மட்டும் தான் கட்டியிருக்காரு அவரு.
ஆமா, அதாவதுங்க அந்த காலத்துல சோழ நாட்டுக்கு வந்து புனல் நாடுன்னு பேரு. புனல்னா வெள்ளம். ஏன்னா மான்சூன் பீரியட்ல அடிச்சுக்கிட்டு போகும். அரிசலாறுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் அரிச்சிட்டு அடிச்சுக்கிட்டு போகும். அப்போ புனல் நாடாக இருந்த சோழ நாட்டை நீரை போக்குவரத்தை கட்டுப்படுத்தியதன் மூலம் வளநாடாக ஆக்கியவன் இந்த கரிகாலன். அதனாலதான் அவருக்கு இன்னொரு பேரு கரிகால் பெருவளத்தான். அவருக்கு பேரு அது, அவர் கொடுத்த பட்டம், மக்கள் சாம மக்கள் சந்தோஷமா கொடுத்த பட்டம் கரிகால் பெருவளத்தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு பட்டம் கொடுத்தாங்க.
பெரியவளம்
எப்படி இவருக்கு வந்து எம்ஜிஆருக்கு மக்கள் திலகம் அப்படிங்கிறது அவரோட யாருக்குமே பொருத்தமா இருக்காது அந்த பேர். மக்கள் ஒருத்தர் கொடுத்தாருன்னா ஊரே அதை ஏத்துக்கிட்டாங்க. அது காரணம் அவர் அவர் அப்படி இருந்ததுனால. அதே மாதிரி தான் அந்த காலத்துல வந்து கரிகாலன் வந்து பெருவளத்தை தன்னுடைய நாட்டிற்கு கொடுத்தவர். இன்னைக்கு வரைக்கும் சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த மன்னனை பத்தி நம்ம இன்னும் மரியாதையோட பேசணும் தமிழ் மக்கள். எனக்கு இன்னொரு வருத்தம், இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஏர்போர்ட்டு, ஒரு கப்பல், இது பாருங்க, உடனடியாக வந்து இன்று இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த தலைவர்களுடைய பெயர்களை வைப்பதற்கென்று கடும் போராட்டங்கள்லாம் நடக்குது. நான் கேட்கிறேன், இப்ப மதுரையில வந்து இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் பேர் வைக்கிறதா, முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிறதா இழுபறி இருக்கிறதுனால எந்த பேர் வைக்காம இருக்காங்க.
ஆமா,
அதுக்கு பக்கத்துல சிவகங்கைக்கு பக்கத்துல பிறந்தவர் தான் கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளின்னு திரும்ப திரும்ப சொல்றமே, உலகத்துக்கே சொல்லி கொடுத்தோன்னு கணியன் பூங்குன்றனார் விமான நிலையம் வச்சா வர்ற ஜனங்கள் யாரும் இந்த கணியன் பூங்குன்றன்னு கேட்பாங்கல்ல, ஃபாரின் டூரிஸ்ட். அப்புறம் நம்ம சொல்லுவோம்ல, இவ இந்த ஆள் யார் தெரியுமா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துக்கே பாடம் சொல்லி கொடுத்த எங்களுடைய முன்னோர் அப்படின்னு சொல்லுவோம்ல. அது எவ்வளவு பெருமையான விஷயம்.
நமக்கு பெருமை இல்ல, நம்ம இனத்துக்கு எவ்வளவு பெரிய பெருமை.
ஆனா பக்கத்துல பக்கத்துல உள்ள கர்நாடகாவை பாருங்க, அவங்களுடைய ஏர்போர்ட்டுக்கு கெம்பகவுடா.
ம்.
ஏன்னா கெம்பகவுடா தான் பெங்களூரை வந்து உருவாக்குன மனிதர். பெங்களூர் ஒரு நகரமா அந்த காலத்தில் உருவாக்குன மனிதர், வேந்தர். அவரை மறக்காம அவர் பேரை தானே வைக்கிறாங்க, தேவராஜ் அர்ஸ் பேர் வைக்கலையே.
ம், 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 ம்.
நம்ம இதெல்லாம் பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க சொல்றது. ம். ம். அதனால இது ஆனா இவங்க வந்து வரலாற்றை இந்தந்த வரலாறு தான் வேணும்னு இவங்க சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, முகலாயர்கள் வந்து வெளியிருந்து வந்தவன் தானே, படையெடுத்து வந்தவன் தானே.
ஆமா,
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டெல்லியில பல சாலைகளுக்கு முகலாயர்கள் பேரை ஃபுல்லா மாத்திட்டாங்க. அஹ் அங்க சத்ரபதி அங்க நிறைய பேரை வந்து அவுரங்கசீப் இந்த மாதிரி சாலைகள் எல்லாம் நிறைய மகாராஷ்டிராலையும் மாத்தி இருக்கிறாங்க. இப்போ வரலாற்றிலிருந்தே நீங்க அக்பரை பத்தி நம்ம இந்திய குழந்தைகள் தெரிஞ்சுக்க வேணாம், பாபரை பத்தி, அவுரங்கசீப்பை பத்தி, ஷாஜகானை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேணான்னே சொல்றாங்க. இவங்க இல்லாம இந்திய மன்னர்கள், அதாவது அவங்களுடைய கணக்கு எந்த பூர்வீக இந்திய மன்னர்கள்னு யாரை சொல்றாங்கன்னு தெரியல, அவர்கள் மட்டுமே ஆட்சி செஞ்ச அந்த வரலாறை மட்டும் சொல்லுங்கிறாங்க. அப்படி வரலாற ஒரு குழப்பம் இல்லாம சொல்லிட முடியுமா? அப்படி அப்படி இருந்தா
முடியாது முடியாது. பொதுவாகவே வரலாறு என்பது வென்றவர்களால் பெரும்பான்மை கற்பனைகள் கலந்து எழுதப்பட்ட ஒரு கதை அப்படிங்கிறத உலகத்துல எல்லாரும் சொல்றது. இதுல இரண்டாம் உலகப் போர்ல வந்து இவங்க ஜெயிச்சாங்க, நேச நாடுகள் ஜெயிச்சாங்க. ஆக்சிஸ் பவர்ஸ்ன்னு சொல்ற ஜப்பானும் ஜெர்மனியும் இவங்க இத்தாலியும் தோத்து போயிட்டாங்க. இப்போ அவர்களை பற்றின எல்லா ஹாரர் ஸ்டோரியும் வெளியில வந்தது. பொய்யே சொல்லலை, ஜெர்மன்ல நடந்த யூதர்களுக்கு எதிராக நடந்த அக்கிரமங்கள் எல்லாமே துரதிருஷ்டவசமாக உண்மையானவை, அது எல்லாம் வெளியில வருது. ஆனா அம் நேச நாடுகள் வந்து ஏதாவது அயக்கத்தனம் பண்ணியிருந்தாங்கன்னா அது வெளியில வருமா? அது வரவே வராது.
ம்.
இவங்க ஜெயிச்சுக்கிட்டு வரலாறு எழுதுற வரைக்கும். அது மாதிரி இன்னைக்கு இவங்க எழுத பார்க்குறாங்க, ரொம்ப பெரிய தவறு. இதுல வந்து அமெரிக்கால வந்து இங்கிலாந்துல வந்து யார்க்குன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த யார்க்ல இருந்து அமெரிக்காவுக்கு போனவங்க தான் இருந்த இடத்துக்கு நியூயார்க்னு பேர் வச்சாங்க.
ம்.
யார்க்ல இருந்து போனவங்க. அந்த யார்க்ல வந்து யூனிவர்சிட்டியில வந்து ஒரு மியூசியம் ஒன்று இருக்கு. அந்த மியூசியத்துல நான் போய் பார்த்துருக்கேன். அவங்க ரொம்ப பெருமையா அங்க என்ன சொல்றாங்க, நெதர்லாண்ட்ல இருந்து வந்தவங்க தான் எங்களுக்கு வந்து அனிமல் ஹஸ்பண்டரி சொல்லி கொடுத்தாங்க. We English were not greatly aware of it. அதாவது அந்தந்த நாட்டிலிருந்து வந்த மக்கள் வந்து ஒரு நாட்டுடைய நாகரிகத்திற்கு, வளர்ச்சிக்கு, செழுமைக்கு பயன்படுத்தியிருக்காங்க, பயன்பட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் இவங்க வந்து சொல்றாங்க. இப்ப இதுல வந்து நமக்கு வந்து நம்ம நம்முடைய ஸ்டோன் வந்து கிரானைட் ஸ்டோன்னு சொல்லுவோம். நம்ம சோழ நாட்டுல இருக்க ஸ்டோன்லாம் வந்து கருங்கற்கள். இது வந்து இந்த கருங்கற்கள்ல சிற்பம் எழுதுகிறது கெட்டிக்காரங்களா இருந்தோம். இந்த தஞ்சாவூர் கோயில் பார்த்தீங்கன்னா கருங்கற்கள்ல அவ்வளவு அழகா சிற்பங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனா கும்பகோணத்துக்கு பக்கத்துல தாராசுரம்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல உள்ள சிற்பங்கள் வந்து என்ன, தாராசுரம் வந்து குலோத்துங்கன் குலோத்துங்கன் வந்து அம்மா வந்து தமிழிச்சி, ஆனா அவருடைய அப்பா வந்து சளுக்கிய நாட்டு அரசர். அவர் வந்து தெலுங்கு பேசுறவங்க. அந்த சளுக்கிய நாட்டுல வந்து அந்த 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 ஸ்டோன் வந்து அதுக்கு சரியான பேர் மறந்துட்டேன், இழகிற கல். அது நம்முடைய கிரானைட் மாதிரி கருங்கற்கள் மாதிரி இல்லை, இழகிற கல். அந்த இழகிற கல்ல வந்து இன்னும் நுட்பமாக நம்மளால வந்து சிற்பங்களை வந்து படைக்க, ஏன்னா கல் இழகுமே. ஆனா அந்த தாராசுரத்துல வந்து அங்கிருந்து சிற்ப கலைஞர்களை கூட்டு வந்து நம்முடைய கருங்கல்ல அப்படி இலக்கமான சிற்பத்தை வந்து படைச்சாங்க. இது எதனால சாத்தியப்பட்டுச்சு? நம்ம வந்து எங்கிருந்து திறமைகள் வந்தாலும் அந்த திறமைகளை ஏத்துக்கிற, என்கரேஜ் பண்ற மனப்பக்குவம் நமக்கு இருந்ததுனாலதான் இது சாத்தியப்பட்டுச்சு.
ம் ம் ம்
இது நமக்கு தெரியணும். எந்த முகலாய் இது சாப்பாடுன்னு சொல்லி எத்தனை ரெஸ்டாரண்ட்ல பாக்குறோம். அதே மாதிரி நம்ம இது வந்து ஃபில்டர் காஃபின்னு இந்தியாவில் எல்லா இடத்துலையும் நம்ம பாக்குறோமே. அப்ப இந்த எங்கெங்கெல்லாம் சிறப்பு இருந்ததோ அந்த சிறப்பை வந்து எல்லா பகுதிகளும் ஏத்துக்கிற ஒரு மனநிலை இருந்தால்தான் ஒரு நாடு செழுமை வரும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
இது உணர வேண்டியவங்க உணர்ந்தா நல்லது.
ஏன்னா இப்ப இந்தியாங்கிற அமைப்பு இன்னைக்கு இருக்க மேப்பை உருவாக்குனதே முகலாயர்கள் காலகட்டம்னு சொல்லுவாங்க. டெல்லியை உருவாக்கி இப்ப தென்னிந்தியாவை தவிர்த்துட்டு முகலாயர்கள் ஆட்சி வரைபடம் அவங்க தான் அப்படி ஒரு அமைப்பை டெல்லி உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க எல்லாம் வச்சு இன்னைக்கு இருக்க மேப்பை உருவாக்குனதுல முகலாய சாம்ராஜ்யத்துக்கு ஒரு பங்கு உண்டுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. அவங்க பிடிச்சு வச்சிருந்த இடங்கள் தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வரல முகலாயர்கள் படையெடுப்பு. பட் அவர்களுடைய ஆட்சியின் டெல்லியை பேஸ் பண்ணி உருவாக்குனது எல்லாமே முகலாயர்கள் காலகட்டம் தானே சொல்றாங்க.
ஆமா, நான் அதுக்கு முன்னாடி வந்து இவர் முகமது பின் துக்ளக் காலத்திலேயே ஏறக்குறைய இந்தியா, ஆப்கானிஸ்தான், முகலாயர் காலத்துல ஆப்கானிஸ்தானும் சேர்ந்து இவங்ககிட்ட தான் இருந்தது.
இவங்க அகண்ட பாரதத்துல ஆப்கானிஸ்தான் இருக்குல்ல, ஆர் எஸ் எஸ் சொல்ற அகண்ட பாரதத்துல காந்தார தேசமா, அதுக்கு பேரு காந்தார தேசமா.
அது ஆப்கானிஸ்தான்ல உள்ள ஒரு மாநிலம் வந்து காந்தார் அப்படிங்கிறது காந்தார தேசமா இருந்தது.
ஆ ம்
இவங்க துரியோதனுடைய அம்மா வந்து அந்த தேசத்திலிருந்து வந்தவங்க. அவருடைய மாமன மாமா தாய் மாமா சகுனி வந்து காந்தார தேசத்து ராஜா. அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காருன்னா, தன்னுடைய நாட்டிலே இல்லாம இந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காரு. நாடு நல்லா உருப்படியா இருந்திருக்கு. என்ன சகுனி வந்து காந்தார தேசத்து மன்னர்.
ம் ம்
அவர் அங்க போனது போறதை விட இங்க ஸ்பெண்ட் பண்ண நேரம் தான் அதிகமான நேரம் சொல்லுவாங்க.
ம். அப்ப இவங்க வரலாற்றை பாதியிலிருந்து பிச்சு பிச்சு எடுத்தா, ஏன்னா இப்ப சத்ரபதி சிவாஜி அவங்க பெருமையா பேசுறதே அவுரங்கசீப்ப சண்டை போட்டாருன்னு தான். அப்ப அவுரங்கசீப் வரலாறு எடுத்துட்டா சத்ரபதி சிவாஜி யாரோட சண்டை போட்டாருன்னு இவங்க சொல்லுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் முகலாயர்கள் மன்னர்கள் வரலாறை எடுத்துட்டா சரியாயிரும்னு இவங்க சொல்றது வந்து, அதுவும் கல்வியில் பாடத்திட்டத்தில் வரலாற்றில் கை வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன வரலாறோ அதை நம்ம படிக்கணும். அதனால இவர்கள் இப்படி செய்வது அப்படிங்கிறது ஒரு இந்திய வரலாறையே பாதியா படிக்கிற மாதிரி, இல்லை இந்தியா வரலாறை பற்றி ஒரு புரிதல் இல்லாத தன்மையை வருங்கால தலைமுறைக்கு ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு அபாயத்தை நீங்க எடுத்துரைக்கிறீங்க. இந்த விவகாரம், இந்த விஷயம், இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும், உள்ளது உள்ளபடி பதிவு செய்யணும். நமது தேசபக்தி, நமது தேசம், நமது வரலாறை பற்றி உண்மையில் என்ன இருந்தது அப்படிங்கிறத பதிவு செய்யாம ஆட்சியாளர்கள் தங்களுக்கு விருப்பப்படி நடத்தினால் அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வருங்கால தலைமுறைக்கு ஏற்படுத்துங்கிறத ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.